Hi hello, welcome back to our channel Anitha Viji. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரேஷனுக்கு கிளம்பிட்டுருக்கேன். அதாவது பொங்கல் பரிசு வாங்கிறதுக்காக கிளம்பிட்டுருக்கேன். நான் போயிட்டு அங்கே எப்படியெல்லாம் வந்து எவ்வளோ கூட்டம் இருக்குது, எந்த மாதிரி வந்து திங்ஸ் எல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க, அதாவது pongal gift வந்து எப்படி ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க, அப்புறம் வாங்கிட்டு வந்த பிறகு என்னென்னலாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். pongal gift என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசுக்கான டோக்கன். எங்களுக்கு டோக்கன் நம்பர் வந்து 22.
என் பையன் அழுகுறான்ல.
இந்த கூட்டத்தில் எப்படிடா வாங்க போகிறோம் அப்படின்னு இருந்தது. க்யூவில் ஒரு வழியாக நின்றுட்டுருக்கேன். இவ்வளோ பேரும் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் தாங்க நான் வாங்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 11 o'clock போனேன். 1 மணி ஆகிடுச்சு நான் வாங்கிட்டு வர்றதுக்கு.
நான் பார்த்தீங்கன்னா இப்போ ரேஷன் போயிட்டு வந்துட்டேன். ரேஷனில் என்னென்ன திங்ஸ் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறதா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இப்போ வாங்கிட்டு வந்த பொருள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரும்பு. கரும்பு பார்த்தீங்கன்னா நான் வந்து உடச்சிட்டேன். உடச்சி தான் கொண்டு வந்தேன். சேலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வேட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி வந்து இந்த மாதிரி லூஸில் தான் வந்து நம்ம கவரில் தான் வாங்கிட்டு வரணும். பேக் பண்ணியெல்லாம் வரல, இந்த மாதிரி கவர் தான் கொண்டு போய் வாங்கிட்டு வரணும். அதே போல் தான் வந்து சக்கரை 1000 ரூபாய் பொங்கல் பரிசு. ஸோ இவ்வளோ தாங்க வந்து இந்த வருஷம் பொங்கல் பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து இந்த முந்திரி, ஏலக்காய் இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த வருஷம் வந்து கொடுக்கலிங்க. இப்போ நான் என்னென்ன காமிச்சனோ அது மட்டும்தான் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த வருஷத்தோட, அதாவது 2024ஓட பொங்கல் பரிசு. 2024இல் பொங்கலுக்கான பரிசு வந்து இதுதான். ஓகேங்களா? இது வரைக்கும் வாங்கிட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. வாங்காதவங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடைச்ச மாதிரி இருக்கும் இல்லையா? ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாட்டா.